Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து மலையனூர் அன்னை அருள்வாக்கு பார்க்க போகிறோம். அன்னையோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கலெக்டிவ் ரீடிங்கில் தரேன். இந்த ரீடிங் பார்க்குறவங்க அன்னைக்கு ஒரு thank பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் சக்தின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். உங்களோட ப்ரேயர் என்னவோ அதை கூட நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? அங்காள பரமேஸ்வரி மலையனூர் அன்னை அருள்வாக்கு. உங்களோட மனதில் இருக்க அந்த ஒரு விருப்பங்கள் என்ன, இப்போ உங்களோட தேடல்கள் என்ன, அன்னை அதுக்கு என்ன வந்து பதில் சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அடடா, இப்படி வந்து விடுறாங்களே, என்ன இப்படி இருக்குவா? அம்மா ரொம்ப கோபத்தில் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏம்மா ஏம்மா? ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, மலையனூர் அன்னை அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. தெரியுதா? எஸ், இந்த கலெக்டிவ் பார்க்குற இந்த மக்கள் செல்லங்களே, நீங்கள் வந்து கொஞ்ச நாளாகவே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கிறது இல்லை நடந்தது, அது வந்து எதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இப்படி இருக்குது, ஒரு கூட இருக்கிறவங்க கூட வந்து ஒரு இணக்கமான ஒரு உறவு இல்லை, சூழ்நிலை இல்லை, எல்லாருக்கிட்டேயும் ஒரு சண்டை சச்சரவோடு இருக்குது, எங்கே போனாலும் இந்த ட்ராமா. அது காரணம் வந்து உங்களோட ஓன் ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? நீ வந்து நீ எப்படி இந்த சுற்றி இருக்கிறவங்கள நீ பார்க்குறியோ, நீ எப்படி நீ பழகுறியோ, அது உன் எல்லாத்துக்கும் காரணம் உன் உன்னோட செயல் விளைவுக்கு தான். அதாவது உங்களோட என்ன ஓட்டம் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களையே அட்ராக்ட் பண்ணுறீங்க, நெகட்டிவான அந்த சுச்சுவேஷனையே நீங்கள் அட்ரா அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி மனிதர்களோட நீங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த ட்ராமாலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களுக்கு சில இந்த மெசேஜ் பார்க்கும்பொழுதும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா, புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட தடைகளை நீங்கள் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? உங்களோட அந்த நம்பிக்கை தன்மையினால் உங்களால் எல்லாத்தையுமே வந்து வென்று வர முடியும், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை பண்ணுங்க. டிவைன் மேலே நம்பிக்கை வச்சு, அன் அன்னை மேலே நம்பிக்கை வச்சு பண்ணிட்டு வாங்க. அதில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். அப்புறம் உங்களோட உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூடயும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு நீட்ஸ் தேவைப்படுதுன்னாலும் சரி, உங்களோட அந்த வார்த்தைகளில் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கணும். ரொம்ப கிளாரிட்டி இல்லாத தன்மையில் இருக்குது. ஸோ உங்களோட த்ரோட் சக்கரா பாருங்கள், உங்கள் த்ரோட் சக்கரா கொஞ்சம் ஹீல் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து கம்யூனிகேஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு தடைகள் இருக்குது. உங் நீங்கள் நினைக்கிறது ஒரு விஷயமா இருக்கும், ஆனால் சொல் நீங்கள் மற்றவங்களுக்கு அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி விளக்கும்பொழுது சொல்லும்பொழுது அது வேறு விதமாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் வேறு விதமாக அதை சொல்கிற மாதிரி தெரியுது. அதனால் உங்களுக்கு நீங்கள் ஒரு கிளாரிட்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு பேசுங்க. ஓகேவா? நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் தரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஒரு இன்ஃபினிட்டிவ் எனர்ஜி. ஓகேவா? உங்களுக்கு ஒரு அபரிவிதமான அந்த ஆற்றல், பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூட இருக்குது. நான் இருக்கேன் உங்க கூட, உன்னோட சக்ஸஸ் நான் வந்து பண்ணித்தரேன். நீ என்ன ஒரு படி படிப்புக்காக நீ வந்து கேட்குறியா, அதுவும் நான் நடத்தி தரேன். ஏதாவது லேர்ன் பண்ண புதுசாக கற்றுக்கிறது ஏதோ உங்கள் வேலைக்காக, அதே மாதிரி உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிளில் இருந்து வெளியே வரத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் வெற்றி அடைவீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நியூ லைஃப், நியூ பிகினிங்ஸ் கேட்குறீங்க. ஸ்பிரிச்சுவல் என் ஒரு க்ரோத் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? இந்த டைம் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சக்ஸஸை நான் தரேன், நம்பிக்கையோடு நீ இரு. உனக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுத்துருக்காங்க. Freedom to to do whatever you want, be proud of yourself. ஒன்று நினச்சி நீ வந்து ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப உங்களை நெகட்டிவாக நினச்சிட்ருக்கீங்க, அதுதான் தப்பு. உங்ககிட்ட இருக்க அந்த குட் குவாலிட்டிஸை பாருங்கள். உங்களை நினச்சி நீங்களே வந்து ஒரு ப்ரௌடாக நினைங்க. அப்போ கண்டிப்பாக அது வந்து மற்றவங்களால் அது அங்கீகரிக்கப்படும். நீங்கள் வந்து உங்களை பற்றி ஒரு தாழ்வான இதில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த இடத்த சரி பண்ணுங்க.
சரியா? நீங்கள் எப்படிப்பட்ட பவரு, நீங்கள் எப்படி ஒரு உறுதியான நபர், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. அப்போது அது வந்து உ நான் உன் கூட இருக்கேன், நீ ஏன் பயப்படுற? உனக்குள்ளே இருக்கிற அந்த தைரியத்தை தன்னம்பிக்கையை வெளியே கொண்டு வா, கண்டிப்பாக இந்த சக்ஸஸ் நான் பண்ணித்தரேன். அது நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் கேட்டிருக்கீங்களோ, ஒரு நியூ லைஃப்காக கேட்குறீங்க, ஒரு புது ஜாபுக்காக, படிப்புக்காக, எல்லாத்துக்குமான ஒரு கைடன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்குது, சக்ஸஸ் கிடைக்குது. இது ஒரு சரியான ஒரு டைமிங் உங்களுக்கு. ஓகேவா? உங்களோட அந்த பாஸ்ட்டு இல்லை ப்ரெசண்ட்லேயும் சரி, சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலைகள் சரியில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாற்ற வேண்டிய இடம் இடம் உங்கள் உடல், மனம், ஆன்மா. நீங்கள் எப்படி பாசிட்டிவாக நீங்கள் அதை வந்து அப்ரோச் பண்ணுறீங்களோ, மேனேஜ் பண்ணுறீங்களோ, அது மாதிரி உங்களுக்கு அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் நெகட்டிவாக அப்ரோச் பண்ணிங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை தான் உங்களை சூழ்ந்து வரும். ஓகேவா? சுற்றி சுற்றி திரும்ப அதே மாதிரி விஷயங்களை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால் பி அவேர். கண்டிப்பாக ஃபார்வர்டாக போங்க, ஃபார்வர்டாக தான் போக சொல்கிறாங்க. சில எண்ணங்கள் ஒரு ஜாப்க்காக, ஒரு படிப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் நினைக்கிறதோடு விடாதீங்க, செயல்படுத்துங்க, சக்ஸஸ் பண் பண்ண முடியும் அதில் அப்படின்றாங்க. சில பேர் ரொம்ப வந்து உங்களோட நெகட்டிவ் விஷயங்களில், அதாவது நீங்கள் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் எதிர்பார்ப்பு, அதில் வந்து ஒரு பேரிழப்பு நடந்திருக்கலாம். அந்த இழப்பு உங்களால் தாங்க முடியல, அதுலேயே வந்து அடிக்ட் ஆன மாதிரி இருக்குது. Things not turning out out the way you anticipated. Os forgiveness of self or others. நீங்களே உங்களை மன்னிச்சுக்கோங்க, மற்றவங்களே மன்னிங்க. நான் சொல்லுவேன் என் செல்லங்களே, நீங்கள் மற்றவங்களுக்கு யாராவது யாராவது உங்களுக்கு உங்க கெடுதல் பண்ணியிருந்தால் அவங்கள மன்னிச்சிடுங்க. அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சும் தெரியாமலே யாருக்காவது வந்து தொல்லை கொடுத்துருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் மன் உங்களை மன்னிச்சுக்கணும். சரியா? எல்லாமே ஒரு ரீசனுக்காக நட நடத்தப்பட்டிருக்கு. அதனால் அது உள்ள அர்த்தத்தை பாருங்கள். அது உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு படிப்பினை கொடுத்துருக்கு, அதை கவனிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப நெகட்டிவாக சில பேர் வந்து தாட் ஓட்டுறீங்க, அது வேண்டாம். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். சில பேர் வந்து குடும்ப ஒற்றுமைக்காக, கணவ பிள்ளைங்களுக்காக பண்ணுறீங்க, இல்லை கணவருக்காக பண்ணுறீங்க, இல்லை மனைவிக்காக பண்ணுறீங்க, மெயில் பார்க்குறீங்கன்னா மனைவிக்காக, அதெல்லாமே கைகூடி வரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஓகேவா? சில முயற்சிகள் எஃபெக்ட் போட்டிருக்கீங்க சில வேலைக்காக, ஜாப்க்காக அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. சந்தோஷமா?
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மக்கிட்ட லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுட்ருக்க அந்த அன்பு செல்லங்கள் அவங்களோட லைஃப்பில் நடந்துகிட்ருக்க அந்த ஹீலிங் ப்ராசஸ் பண்ணுறப்பவும் சரி, பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் சரி, அவங்க லைஃப்பில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டுட்ருக்கு அப்படிங்கிற அவங்களோட அந்த விஷயங்களை எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலைவிதியை, அதாவது இது நம்மளோட தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு வாழாமல் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகிற நவம்பர் பத்தொம்போது இருபத்தொன்று இந்த ரெண்டு டேட் வந்து உங்களுக்கு பிரபஞ்ச பேராற்றல் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நாள். அந்த டேட்டில் நீங்கள் இனிஷியேஷன் எடுத்துக்கலாம், கிளாஸ் கற்றுக்கலாம். ஹீலிங் ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினச்சாலும் அன்றைக்கி நீங்கள் பண்ணிக்கலாம். உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து தரப்படும். முன்பதிவிற்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. God bless you. Guru.
Okay, இந்த கலெக்டிவ் ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. காட் bless you. குருச்சரணம்.